Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த பிசி எக்ஸாமுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து T N U S R B board அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே போய் பாருங்க, நியூன்னு ஒன்று பிளிங்க் ஆயிட்டு இருக்கும். அதை நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்றது மூலமா அவங்களுடைய ஆன்சர் கீ ஆனது உங்களுக்கு வரும். ஏ பி சி டி எல்லா டைப்க்கான கொஸ்டின் பேப்பருடைய லிங்கையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே டைப் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க ரெடியா. நீங்க உங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சுட்டு நீங்க பண்ண வேண்டிய வேலையே அதுதான். உங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சுட்டு அந்த ஆன்சருக்கு என்ன பண்ணி பாருங்க, ஒத்து வச்சு பாருங்க, கரெக்டா போதா, எல்லாமே கரெக்டா இருக்கான்னு வந்து ஒத்துமையா கம்பேர் பண்ணி பாருங்க. ஸோ எந்தெந்த ஆன்சருக்கு முரண்பாடா உங்களுக்கு தெரியுது, அதாவது நம்ம போட்ட ஆன்சர் தான் கரெக்ட், பட் ஆன்சர் கீழே அது முரண்பாடா தெரியுது அப்படின்னா நீங்க உங்களுடைய அப்ஜெக்ஷனை வருகிற இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள T N U S R B போர்டுக்கு கடிதம் மூலமா தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பயே நீங்க சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் செக் பண்ணி அவ்வளவு சீக்கிரம் நீங்க அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ண முடியுமோ அப்பதான் உங்களுக்கு கிரேஸ் மார்க்ன்ற ஒரு இது கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதிக அளவுல. ஸோ அதனால மறந்துடாதீங்க கைஸ், தயவு செஞ்சு பாருங்க, ஒழுங்கா பொறுமையா செக் பண்ணுங்க, எவ்வளவு மார்க் வருதுன்னு பாருங்க. அபோவ் ஃபிஃப்டி வந்துச்சுன்னா you are in physical, above forty eight physical, அவ்வளவுதான். நான் வந்து இந்த கட் ஆஃபை பொறுத்து இந்த ஆன்சர் கீ எல்லாம் வச்சு நான் கட் ஆஃப் என்னன்ற ப்ரெடிக்ஷன் வீடியோ அப்புறமா போடுறேன். ஸோ அதுக்குள்ள இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, பார்த்துலாம். ஸோ எல்லாருமே ஹோப் எல்லாருக்குமே சக்ஸஸ் தான் வரும். ஸோ எல்லாருமே பொறுமையா நிறுத்தி நிதானமா ஆன்சர் கீயை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.